இதுக்கு பேர் தான் சைவ ஈரல் கிரேவி. இதை செய்யறதுக்கு ஒரு டம்ளர் பாசிப்பருப்பை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்ச பாசிப்பருப்பை அரைக்கிறதுக்காண்டி மிக்சி ஜாரில் எடுத்து வச்சுக்கிறோம். அரைக்கிறதுக்கு எடுத்து வச்ச பாசிப்பருப்போட 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கணும். ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கணும். கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாவை இட்லி தட்டில் ஊற்றி நல்லா இட்லி மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். பட்டை, லவங்கம், தங்கம் தங்கமாக வெட்டின தக்காளி, பொடி பொடியாக நறுக்குன வெங்காயம். அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு வடை சட்டியை வச்சு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் காய விட்டு கடுகை போட்டு பொரிய விட்டு பட்டை வகைகளை உள்ளே போட்டு பொரிய விட்டு நல்லா வறுக்கணும். பட்டை வகைகள் வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை வடை சட்டியில் போடுறோம். நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கிட்டே இருக்கணும். அது கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டே இருந்துட்டு கலர் மாறினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறம் வெங்காயத்தையும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கணும். கலர் மாறுற வரைக்கும் ரெண்டையும் சேர்த்து வதக்கி முடிச்சுட்டு தங்கம் தங்கமாக நறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளியை வடை சட்டியில் போட்டு நல்லா சேர்த்து நல்லா ரெண்டையும் சேர்த்து வதக்கணும். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். 50 சிக்கன் மசாலா நல்லா சேர்த்துக்கணும். 50 வரமிளகாத்தூள் சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மூணு நல்லா மசாலா அப்ளை ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போது நறுக்கி வச்சுருக்கிற பாசிப்பருப்பு இட்லியை அதில் உள்ளே போட்டு பாசிப்பருப்பு இட்லியை உள்ளே சேர்த்து நல்லா கிண்டிக்கணும். தக்காளி வெங்காயத்தோடு நல்லா அப்ளை ஆகணும். இப்போது வீட்டு மிளகாப்பொடி கொஞ்சம் தூவி விட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுப்பை அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்டோம் அப்படின்னா சுவையான சைவ ஈரல் கிரேவி ரெடி. கொத்தமல்லி தூவி இறக்கிடணும். இது போல் பல டிஷ்ஷஸ் பார்க்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புரட்டாசி மாதம் அசைவம் சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு நல்ல டிஷ்ஷாக இருக்கும். வீட்டில் எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும்.